ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம ஜஸ்ட்டு வேண்டான்னு தூக்கி போடுற கொட்டாங்குச்சியில் ஏகப்பட்ட டிப்ஸ் இருக்குது. கிச்சனில் இதை நம்ம பல விதத்தில் யூஸ் பண்ணலாம். ஸோ அது என்னென்னங்கிறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்காய் பயன்படுத்திட்டு அந்த தேங்காவோட ஓடை நீங்கள் பால்கனியில் 2 நாள் வச்சிட்டிங்க அப்படின்னா அது வெயில் பட்டு அது உள்ளே இருக்கக்கூடிய தேங்காய் எல்லாம் கீழே விழுந்துடும் அதுவாகவே. அதுக்கப்புறம் நீங்கள் கத்தி வச்சு நீங்கள் ஜஸ்ட் இப்படி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னாவே நமக்கு நல்லா க்ளீன் ஆகிடும். சப்போஸ் உங்களுக்கு கத்தி வச்சு தேய்க்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா உப்பு காகிதம் வச்சு தேய்ச்சிட்டு நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா அந்த கொட்டாங்குச்சி நீங்கள் பெயிண்ட் பண்ணி கூட வச்சுக்கலாம். இது வந்து உடையிற வரைக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு வருஷம் 2 வருஷம் கூட நம்ம இதை வந்து வச்சுக்கலாம். இதன் மூலமாக நமக்கு நிறைய பயன்கள் இருக்குது. கிச்சனில் நம்ம இதை பல வகையில் யூஸ் பண்ணலாம். ஸோ அது என்னங்கிறது நம்ம ஒன்று ஒன்று பார்க்கலாம். ஸோ ஐடியா நம்பர் 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிச்சனில் பயன்படுத்துகிற துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதிலெல்லாம் நம்ம ஒரு பவுல் போட்டு வச்சுருப்போம். ஸோ நீங்கள் வந்து பிளாஸ்டிக் இல்லாட்டி சில்வர் போட்டு வைக்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி கொட்டாங்குச்சி போட்டு வச்சிட்டிங்கன்னா இது வருஷ கணக்கில் அப்படியே இருக்கும். இதில் 2 விஷயம் இருக்குது. என்னென்னா, கொட்டாங்குச்சி போட்டு வைக்கிறதன் மூலமாக புழு பூச்சிகள்லாம் எதுவுமே அந்த பருப்பில் சீக்கிரம் வராது. ஏன்னா அதோட ஈரப்பதத்தெல்லாம் கொட்டாங்குச்சி வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதே மாதிரி நம்ம ஒரு பல்காக 5 கிலோ வாங்கி வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு குட்டி பவுலில் தான் நம்ம எடுத்து எடுத்து அப்பப்போ பயன்படுத்துவோம். அந்த மாதிரி எடுத்து போடுறதுக்கும் இது வந்து ரொம்பவே வசதியாக இருக்கும். நமக்குமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ப்ளஸ் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோடு இல்லாமல் கொட்டாங்குச்சி நீங்கள் அப்படியே மேலாவில் போட்டு வைக்காதீங்க. அது ஃபுல்லாக பருப்புக்குள்ளே அமுங்கி இருக்கிற மாதிரி போட்டு வைங்க. ஸோ அப்போ தான் அது வந்து வண்டு புழு பூச்சியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. இப்போ வாங்க அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். டிப் நம்பர் 2 என்னன்னு பார்க்கலாம். இது வந்து சென்டரில் ஹோல் இருக்கிற மாதிரி ஒரு கொட்டாங்குச்சியோட ஓடு நான் எடுத்திருக்கேன். இது வந்து எதுக்காகனா, மணி பிளான்ட் வந்து நம்ம ஒரு தண்ணியில் போட்டு வச்சுருப்போம். தண்ணியில் போட்டு வச்சதுக்கு அப்புறமா அது குட்டியாக வேர் வந்திருக்கும் பாருங்கள். ஸோ இந்த வேர் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து மண்ணில் நட முடியும். வேர் வராதுக்கு முன்னாடியே நம்ம மண்ணில் வந்து நட முடியாது. ஸோ இது வந்து நீங்கள் கொட்டாங்குச்சியில் நட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஹேங் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நம்ம மண் போட்டுக்கலாம். மண் போட்டுட்டு நான் அந்த மணி பிளான்ட்டை இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம். ஸோ மணி பிளான்ட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சத சதன்னு நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. சும்மா அந்த மண் வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். ஸோ அடியில் ஒரு பவுலோ ஏதாவது ஒரு இந்த செலஃபன் டேப் கூட நம்ம மீந்து போனால் அது காலியாக தூக்கி போட்டுருவோம்ல, அது கூட நீங்கள் அடியில் ஒட்டி வச்சுக்கலாம். ஒட்டி வச்சுட்டு நீங்கள் வந்து கிச்சனில் இதை அப்படியே வச்சிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் ஒரு ஸ்டடி டேபிளில் கார்னரில் நம்ம வந்து வச்சுக்கலாம். ஸோ பசங்களுக்கும் பார்க்குறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ வந்து இந்த இது வந்து நான் பேஸ் வந்து ஏன் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எனக்கு ஹோல் ஆயிடுச்சு, நான் யூஸ் பண்ண முடியாது, அதனால தான் அது வந்து எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் ஹேங் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சரடு எடுத்துக்கோங்க. சரடு வந்து பாட்டமில் வந்து நல்லா நாட் போட்டுக்கிட்டு ஒரு 4 சைடு அதை வந்து ஹோல்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா இது வந்து ஹேங் பண்ணால் கீழே விழுகாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் வச்சுட்டேன். பாங்க பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு.
இது வந்து நீங்கள் கிச்சனோட என்ட்ரன்ஸில் ஹேங் பண்ணிக்கலாம், இல்லாட்டி உங்களோட லிவிங் ஏரியாவோட என்ட்ரன்ஸில் ஹேங் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி விட்டாலும் அது வந்து நமக்கு கீழே விழுந்துடும். அதனால தான் நான் வந்து சென்டரில் ஹோல் இருக்கிற மாதிரி கொட்டாங்கச்சி எடுத்திருக்கேன். ஸோ இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அகெயின் சென்டரில் கொஞ்சம் ஹோல் வச்சு நல்லா க்ளீனான ஒரு கொட்டாங்கச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து 2லேருந்து 3 கரண்டி அளவுக்கு நான் மாவு எடுத்துக்கிறேன். எதுக்காக அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற குட்டீஸ்லாம் வந்து குட்டி தோசை கேட்பாங்கல்ல, நிலா தோசை செஞ்சு கொடுங்க, ஸ்டார் தோசை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கெல்லாம் நம்ம வந்து கரண்டியில் எடுத்து ஊற்றிட்டு இருக்காம இந்த மாதிரி கொட்டாங்கச்சியில் நீங்கள் மாவு வச்சிட்டிங்க அப்படின்னா சென்டரில் நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஃபிங்கர் வச்சு அடைச்சிக்கோங்க. ஒவ்வொரு வாட்டியும் ஊற்றி ஊற்றி எடுத்துட்டு அப்புறமா நிறையவே ஊற்றலாம். நான் வந்து கம்மியாக உங்களுக்கு ஊற்றி காட்டியிருக்கேன். பட் நீங்கள் இந்த தோசைக்கல் ஃபுல்லாகவே ஊற்றலாம். இந்த மாதிரி ஊற்றி நீங்கள் கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு ரொம்பவே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சாப்பிட்ற குட்டீஸ்க்கும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவங்களுமே இதை வந்து செய்யறதுக்கு ஆசைப்படுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான டிப் என்னென்னு பார்க்கலாம். ஒரு கொட்டாங்கச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா உள்ள க்ளீனாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. எந்த ஒரு அந்த கருப்பு கலர்லாம் எதுவும் இல்லாத மாதிரி க்ளீன் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கேண்டில் நான் பற்ற வச்சு வச்சுக்க போகிறேன். ஸோ இப்படி வச்சிட்டிங்கன்னா இதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், லைட் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமும் நல்லாயிருக்கும், லைட் போட்டும் நல்லாயிருக்கும். நல்ல ஒரு சூப்பரான ஒரு க்ளோ கிடைக்கும் அந்த இடத்துல. நீங்கள் ஜஸ்ட்டு பெட்ரூமில் நீங்கள் யாருமே இல்லை அந்த இடத்துல நீங்கள் லைட் போட்டு இருக்க வேண்டாம். இந்த மாதிரி ஒரு கேண்டில் கூட நீங்கள் கொளுத்தி வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. நைட்டில் கூட நம்ம ஒரு நைட் லேம்பாக யூஸ் பண்ணலாம். அதுக்கு வந்து நீங்கள் மெழுகுவர்த்தி யூஸ் பண்ணாமல் ஒரு அகல் விளக்கு கூட ஒரு நல்லெண்ணெய் போட்டு நீங்கள் பற்ற வச்சுட்டு நைட் லேம்பாக யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பரான டிப் இது, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். பொதுவாக நம்ம சாமி கும்பிடும் போது இல்லாட்டி ஈவினிங்கில் ஊதுவத்தியெல்லாம் நம்ம பொருத்தி வச்சோம் அப்படின்னா ஒரு அடியில் வந்து ஒரு நியூஸ் பேப்பரோ ஏதாவது ஒரு வேஸ்ட் பேப்பரோ தான் போடுவோம். அந்த சாம்பல்லாம் கலெக்ட் ஆகி டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் வந்து கொட்டாங்கச்சியில் நீங்கள் அதை ஊதுவத்தி வச்சிங்க அப்படின்னா அதோட சாம்பல்லாம் கொட்டாங்கச்சியில் வந்து நமக்கு வந்து கலெக்ட் ஆகிடும். உங்களுக்கு அதோட பேஸ் வந்து நீங்கள் ஒரு பேங்கிள் கூட ஒட்டி வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு வேஸ்டான டாய் தான் எடுத்திருக்கேன். இந்த டாயை தான் நான் வந்து பேஸாக பயன்படுத்த போகிறேன். இது வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறதுல இது பெரிய டாயாக இருந்தது, இது வந்து உடஞ்சிருச்சு. பட் அதோட பேஸ் நல்லா இருக்குன்னு நான் அப்படியே வச்சுருக்கேன். அதில் வந்து நான் கொட்டாங்கச்சி வச்சுட்டேன். இப்போ சென்டரில் வந்து ஒரு மெழுகுவத்தி வச்சுட்டு நீங்கள் ஊதுபத்தி அதில் வந்து இன்சர்ட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அதோட புகையெல்லாம் வந்து நமக்கு கீழே வந்து கலெக்ட் ஆகிடும். சப்போஸ் உங்களுக்கு மெழுகுவத்தி வைக்க வேணாம் அப்படின்னா நீங்கள் எரேசர் கூட வச்சுக்கலாம். நல்லா நமக்கு வந்து இன்சர்ட் ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. இப்போ அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு கொட்டாங்குச்சியில் நான் வந்து இந்த மாதிரி சாம்பிராணி பற்ற வச்சு வச்சுருக்கேன். இது எதுக்காகனா இந்த மாதிரி நம்ம சாம்பிராணி போட்டுட்டு கொஞ்சம் பவுல் பெருசாக இருந்தால் தான் நம்ம வந்து பூண்டோட தோல்லாம் போட்டு நம்ம வாரத்தில் 2 நாள் 3 நாள் நம்ம வந்து இந்த மாதிரி புகை போட முடியும். இது எதுக்காக அப்படின்னா குழந்தைங்களுக்கு சளி தொல்லைலாம் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி பூண்டு தோலை நீங்கள் கீழே வேஸ்ட் பண்ணாமல் பூண்டு தோல் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுட்டு சாம்பிராணி புகை போடும்போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு பவுலில் போடுறதுக்கு பதில் கொட்டாங்கச்சியில் போட்டிங்க அப்படின்னா அதை வந்து நம்மளுக்கு கொட்டாங்கச்சி ரீயூஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். அதோடு இல்லாமல் அது நமக்கு பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும்.
ஸோ குழந்தைங்களோட ஹெல்த்துக்கும் பெரியவங்களோட ஹெல்த்துக்கும் இது ரொம்பவே நல்லது. இந்த பூண்டோட தோலை வந்து இந்த சாம்பிராணியோட நம்ம வந்து சுவாசிக்கும் போது. ஸோ கட்டாயம் இந்த டிப்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அகைன் சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.